யூபிஏ அரசாங்கம், அதாவது காங்கிரஸ் அரசாங்கம் நீட் தேர்வினை அமல்படுத்தியது என்றால் நான் உடனடியாக என்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதற்கு தயாராக ரெடியாக இருக்கேன்னு சொன்னேன். அதற்கு உடனே திரு துரைமுருகன் எழுந்து, ஆமாம் நீங்கள் ராஜினாமா செய்யுங்கள். துரைமுருகனுக்கும் இதை நான் தெளிவுபடுத்தேன். ஏன் அவர் சொன்னாருங்கிறது எனக்கு தெரியாது, எதுக்கு சொன்னாருங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று சொல்றேன்,
இதை மனசு வச்சு சொல்லியிருப்பாரு அவர்.
எதை மனசுல வச்சு
சுப்ரீம் கோர்ட் உறுதி கிளம்புறோம், அவங்க வாழானாங்க சார்.
நீங்க அப்படின்னா என்ன அர்த்தங்க?
நீட் இல்லைன்னு இல்லை, அதை மனசு வச்சு சொல்றாரு.
நான் அதான் சொல்றேன், நான் என்ன சொல்றேங்க, துரைமுருகன் மாதிரி சில ஆட்கள்லாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த வருடம் வரப்போற தேர்தலில் வந்து திமுகவோட வெற்றியை கேள்விக்குறியாகும். ஸோ துரைமுருகன் மாதிரி ஆட்களை அடக்கி வைக்க வேண்டும்.
திமுகவை எச்சரிக்கிறீங்களா
நான் வந்து திமுகவை கேட்டுக்கொள்கிறேன்.
சார்? எடுத்திருந்தா எதுக்கு வந்து 18% வாங்கியிருக்காங்க சார் 24ல
எங்கெங்க 18% வாங்கியிருக்காங்க, எத்தனை சீட்டு ஜெயிச்சாங்க?
சார். அப்படின்னு பார்க்க வெற்றி
அப்படிதாங்க பார்க்கணும்.
அசம்பிளியில் 4 சீட்டு இருக்காங்க சார் எம்எல்ஏ
4 சீட்டு 234 ரொம்ப போயிருப்பாங்க.
சார். 4ங்கிறது 40 ஆகாதுன்னு எப்படி சொல்ல முடியும்
ஏன்னா ஆகாது, ஏன்னா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
சார்? Raven Media நேயர்களுக்கு இனிய வணக்கம். பல்வேறு அரசியல் சூழல் குறித்து நம்முடைய விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளரும் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் ஒருவராக திகழும் திரு எஸ்.வி. ரமணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். Raven Media நண்பர்களுக்கும் அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய
நல்லா இருக்கீங்களா? அகில இந்திய ரீதியில் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய அரசியல் நல்லா அறிந்து வருகின்றோம். அதை பார்த்தீங்கன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு நடுவர் அமைச்சர் உத்தரவிட்டு, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநில காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் முதல்வர் ரொம்ப தீவிரமாக இருந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு ஆணையிட்டு அது தொடர்பான பணிகளை விரைவாக நடத்த முடிகிறது. தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான கேள்விக்குறிகளும் வாத விவாதமும் மாறி மாறி வந்தது. பொறுப்பு எங்களுடைய பொறுப்பு கிடையாது, நடுவர் அரசு பொறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு வந்து உயிர் நாடியாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இடம்பெற்றிருந்தது. பாஜக இதை செய்யவே செய்யாது என்று காங்கிரஸ் கட்சியினரும், அதாவது இந்தியா கூட்டணி உள்ள எல்லாருமே சொல்லிட்டு இருந்த நேரம், இதை முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நடுவண் அமைச்சரவை நேற்று வந்து ஒப்புதல் அளித்திருக்கிறது. சில மாநில அரசு என்னென்ன செய்யணும், விரைவாக எடுத்து முடிப்பதற்கு என்னென்ன செய்யணும், அதாவது பார்த்தீங்கன்னா சமூக ரீதியிலும் விகிதாச்சார அடிப்படையிலும் இந்த சாதி வாரி கணக்கெடுப்புக்கு வந்து உயிர் கொடுத்து மத்திய அரசுடன் இணைந்து எப்படிலாம் வந்து செயல்படணும் உங்களுடைய பார்வை. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா துரைமுருகன் செல்வபதியுடைய அந்த வார்த்தை பிரயோகம், ரெண்டு பேருக்குமான வந்து வார்த்தை மோதல் எதை காட்டுகிறது? திமுக காங்கிரஸ் கூட்டணியை வந்து ஒரு விதமான வந்து
நீங்க முதல்ல வந்து ஒன்று வந்து துரைமுருகனுக்கு வந்து ஒன்றே ஒன்று நான் சொல்ல வேண்டும் முதல்ல. ஏன்னா இந்த என்டையர் இஷ்யூவே பார்த்தீங்கன்னாக்க நீட்னால வந்திருக்கு.
அதுதான் அவர் நீட்டை பற்றி திரு செல்வ பெருந்தகைகள் என்ன கூறினார்னாக்க, யூபிஏ அரசாங்கம், அதாவது காங்கிரஸ் அரசாங்கம் நீட் தேர்வினை அமல்படுத்தியது என்றால் நான் உடனடியாக என்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதற்கு ரெடியாக இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அதற்கு உடனே திரு துரைமுருகன் எழுந்து, ஆமாம் நீங்கள் ராஜினாமா செய்யுங்கள் என்றார். முதலிலே ஒன்றை நான் குறிப்பிட விரும்புகிறேன். நீட் என்பது காங்கிரஸ் அரசினால் கொண்டு வரப்பட்ட சட்டம் கிடையாது. முதல் முதல்ல நீட்டை பற்றி யோசிச்சதே யாருன்னாக்க பிஜேபி தான். 2002 முரளி, அப்போ வந்து டிஎம் பை மேலே வந்து ஒரு இது வருது, ஒரு டிஎம்ஏ பை ஃபவுண்டேஷனில் ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் வருது. அந்த கேஸை பேஸ் பண்ணி தான் வந்து திரு முரளி மனோகர் ஜோஷி என்ன சொல்றாருனாக்க, ஏன் நம்ம ஆல் இந்தியா லெவலில் இன்ஜினியரிங்க்கு மெடிக்கலுக்கெல்லாம் வந்து ஒரு காமன் கொண்டு வரக்கூடாதுன்னு வாஜ்பேயி அரசு சொல்கிறார். அது வந்து 2004 வந்து எங்கள் அரசு வந்த உடனே நாங்கள் அதை ஒத்துக்கல, இது தேவையில்லை. ஏன்னா ஒரு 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 அரசாங்கம் வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வருதுன்னா அதுக்கு உடனே சில டிஸ்கஷன்ஸ் இருக்கும். எல்லாருடைய ஸ்டேட்லையும் பேசினப்ப அது யாருக்கும் ஒத்துக்கல. அதனால் வந்து 2010 வரைக்கும் இதை பற்றி அரசாங்கம் சிந்திக்கவே இல்லை. 2011 இந்த நீட் என்ற வார்த்தையை கொண்டு வந்தது எதுனாக்க Medical Council of India. Medical Council of India வந்து ஒரு அட்டானமஸ் பாடி. அது வந்து ஒரு அரசாங்கத்தோட அட்டானமஸ் பாடி தானே ஒழிய அது அரசாங்கம் கிடையாது. ரெண்டு, அந்த autonomous body Medical Council of இந்தியாவுக்கு நீட் என்ற எக்ஸாம் தேவைப்படுதுங்கிறத வந்து ஒரு சஜஷனாக தான் கவர்மெண்ட் கொடுத்துருக்க முடியுமே ஒழிய அதற்கு முடிவு எடுப்பதற்கான அதிகாரம் கிடையாது. ஆனால் 2010 நீட்டை வந்து அவங்க வந்து அரசாங்கத்திடம் கேட்காமலேயே அறிவித்தார்கள். அதற்கு அரசாங்கம் அப்பொழுதும் ஒத்துக்கொள்ளல. உடனே இது கோர்ட்டுக்கு போச்சு. கோர்ட்டில் வந்து முதல்ல வந்து என்ன பண்ணாரு ஒருத்தர் வந்து, இல்லை நீங்கள் நீட்டை நடத்தலாம், நாங்கள் வந்து அதுக்கு ஸ்டே கொடுக்க மாட்டேன். இவங்க என்ன பண்ணாங்க, உடனே ஸ்டே நடத்தணும்னு சொன்ன உடனே மறுபடியும் அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் அதை தடை பண்ணாங்க. தடை பண்ண உடனே அதை ஏன் தடை பண்ணீங்கன்னு நாங்கள் கேட்கவே இல்லை, ஏன்னா எங்களுக்கு அது தேவையில்லைன்னு நினைச்சோம். அன்னைக்கு இந்த முதல் முதல்ல 2010 வந்து இந்த மாதிரி ஒரு நீட்டுன்னு வந்தப்ப பல மாநிலங்கள் வந்து அதற்கு எதிர்ப்பாக இருந்தது, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு. ஆனால் குறிப்பாக வந்து திரு கருணாநிதி அவர்களை இங்கே நான் குறிப்பிட வேண்டும். கலைஞர் அவர்கள் தான் டாக்டர் மன்மோகன் சிங் தன்னுடைய 3 பிரதிநிதிகளை அனுப்பி கண்டிப்பாக நீங்கள் இந்த நீட் தேர்வை கொண்டு வரக்கூடாது என்று கூறி அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதில் கலைஞருக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அதே போல் சுப்ரீம் கோர்ட் அதை தடை செய்த போது அதற்கு எதிராக அப்பீல் செய்யாமல் அதை அப்படியே நீர்த்து போக செய்ததும் யூபி அரசு தான். 2014 பாஜக அரசு வந்த பிறகு சுப்ரீம் கோர்ட் தன்னுடைய ஜட்ஜ்மெண்ட்டையும் ரிவைஸ் பண்றாங்க. அதை வந்த உடனே கூட அதை அப்படியே விட்டுருக்கலாம். ஆனால் அதை உடனே வந்து பாஜகவோட என்னன்னாக்க அந்த ஒன் நேஷன் ஒன் இது, ஒரே நாடு ஒரே இது ஒரே அது ஒரே இது, இதே மாதிரி அவங்க இதில் வந்து ஒரே நாடு ஒரே எக்ஸாம் அந்த தியரியில தான் வந்து இவங்க இதை பண்ணாங்க. ஸோ இதை வந்து நான் முதல்ல உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். இது வந்து துரைமுருகனுக்கும் இதை நான் தெளிவுபடுத்துறேன். ஏன் அவர் சொன்னாருங்கிறது எனக்கு தெரியாது, எதுக்கு சொன்னாருங்கிறது எனக்கு தெரியாது.
அவர்
ஆனால் ஒன்று சொல்றேன், எதை மனசுல வச்சு
இந்த மனசு வச்சு சொல்லியிருப்பாரோ? சுப்ரீம் கோர்ட் நளினி சிதம்பரம் வந்து வாதாடினாங்கல்ல, நீட்டு வேணும்னு, இல்லை அதை மனசு வச்சு சொல்றாரா?
நீங்க அப்படின்னா என்ன அர்த்தங்க? நான் அதான் சொல்றேன். நான் என்ன சொல்றேங்க, செல்வ பெருந்தகையை வந்து நீங்க வந்து ரிசைன் பண்ணுன்னு சொன்னாக்க டைரக்ட் இண்டிகேஷன் நளினி சிதம்பரம் அதெல்லாம் கிடையாது. அது மக்களுக்கு மனசுல எப்படி போய் சேரும்னாக்க காங்கிரஸ் தான், நீங்க தான் நீங்க கொண்டு வந்தீங்க. அவர் என்ன சொல்றாரு, காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்தா சொல்லுங்க நான் ரிசைன் பண்ணேன்றாரு. உடனே நீங்க ரிசைன் பண்ணுன்னு சொன்னாக்க அப்ப என்ன அர்த்தம்? அப்ப காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு அதனால ரிசைன் பண்ணுன்னு தானே அர்த்தம். நான் என்ன சொல்லுங்க, ஒன்னே ஒன்று தாங்க, இதை வந்து ஒரு கண்டிப்பா கண்டிக்கத்தக்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, தேவையில்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட். திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து சீக்கிரம் வந்து இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சில பேர் இப்போ துரைமுருகன் மாதிரி சில ஆட்கள்லாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த வருடம் வரப்போகிற தேர்தலில் வந்து திமுகவோட வெற்றியை கேள்விக்குறியாயிடும். ஸோ துரைமுருகன் அவர்களை அடக்கி வைக்க வேண்டும்.
திமுகவே எச்சரிக்கிறீங்களா?
நான் வந்து திமுகவை கேட்டுக்கொள்கிறேன், திரு ஸ்டாலின் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து இவரை வந்து ரிட்டையர் பண்ணிடுங்க. கிரேஸ்ஃபுல்லாக இவரை ரிட்டையர் பண்ணுங்க, இல்லை ஃபோர்ஸ்ஃபுல்லாக துரைமுருகனை ரிசைன் பண்ண சொல்லி ரிட்டையர் பண்ணுங்க. இந்த கூட்டணிக்கு இவர் நல்லதில்லை. செல்வ பெருந்தகை வந்து ஒரு நல்ல ஒரு பண்பான மனிதர், ஒரு நல்ல மனிதர், ஒரு கோவப்படாத மனிதர். அதனால வந்து அங்கே கவனம் இருந்துட்டாரு. அதே இடத்துல திரு EVKS Elangovan மட்டும் இருந்திருந்தாருனாக்கா அவர் கொடுத்திருக்கிற பதிலடியில் அன்னைக்கே இவர் வந்து அரசியலை விட்டு விலகியிருப்பார். அதனால வந்து திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இது வந்து புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். ஏன் துரைமுருகன் இப்படி பேசுறாரு? இந்த அலையன்ஸ் வேணாம்னு நினைக்கிறாரா? அதுல வேற ஏதாவது அழுத்தம் இருக்கா? வேற யாரெல்லாம் அழுத்தம் கொடுக்குறாங்களா அவருக்கு? இதெல்லாம் வந்து அவர் யோசிச்சு தான் பண்ணணும். 2004 வந்து திருமதி சோனியா காந்தி அவர்களும் டாக்டர் கலைஞர் அவர்களும் வைத்த கூட்டணி கடந்த 21 வருடங்களாக ஒரே ஒரு தேர்தல் 2014 தேர்தலை தவிர அனைத்து தேர்தலையும் ஒன்றாக சந்தித்திருக்கிறோம், பலதில் வெற்றி பெற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட கூட்டணி இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும். காங்கிரஸ் தாங்க இன்னைக்கு இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னாக்க திமுகவோட பெஸ்ட் அலை வந்து காங்கிரஸ். அதை ஏன் வந்து இவர் வந்து காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் இப்படிப்பட்ட பேசியெல்லாம் பேசி அதை வந்து குலைக்க நினைக்கிறாருன்னு எனக்கு தெரியல. என்ன பின் காரணம் இருக்குன்றது எனக்கு தெரியல. அது வந்து அவங்க பார்த்துக்கிறாங்க.
அது எம்ஜிஆர் பல முறை கூப்பிட்டு போகாம வந்து திமுகவே வந்து உயிராக இருக்கிறவர் வந்து எப்படி சார் வந்து உடனே ஒதுக்கி வைப்பாங்க.
ஏங்க இப்போ திமுகவோட உயிராக இருக்கிறவர்னாக்கா திமுகவோட நன்மைக்கு பேசுகிறவர் தாங்க திமுக உயிராக இருக்கிறவர். இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு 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 அந்த இன்னொரு பக்கம் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் கூட்டணியெல்லாம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த நேரத்தில் வந்து நம்முடைய கூட்டணியை எப்படி வலுப்படுத்த வேண்டும் தான் ஒருத்தர் வந்து ஒரு சீனியர் லீடருக்கு கொஞ்சம் கொஞ்சம் புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருந்தாருனாக்க, ஒரு சீனியர் லீடராக இருந்தாருனாக்க ஒரு இதை எப்படி பலப்படுத்தணும் தான் பேசுவார ஒழிய, தொண்டர்களுக்கு மத்தியிலேயே வந்து மற்ற மேல் அடுத்து தலைவர்களுக்கு இடையே வந்து ஒரு வேற்றுமையை உருவாக்கும் அளவுக்கு ஒருத்தர் பேசக்கூடாது. ஒரு முக்கியமான தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். பாஜக அதிமுகவுடன் சேர்ந்து உள்ளே வர முயற்சிக்கிறது. எக்காரணத்தை கொண்டும் பாஜகவை நாம் அனுமதிக்கக்கூடாது தமிழ்நாட்டில். அப்படி இருக்கின்ற நேரத்திலே ஒரு ஒற்றுமையை உருவாக்குவதை விட்டுவிட்டு, ஒரு சுமூகமான நிலைமையை உருவாக்குவதை விட்டுவிட்டு அரசியல் அசம்பிளி குறிப்பிலே போகும் அளவிற்கு ஒருவர் பேசுகிறார் என்றால் முதல்ல அந்த குறிப்பிலே அதை நீக்குங்க. அவர் மன்னிப்பு கேட்கணும். நான் அதை வந்து ஏதோ ஒரு அவசரத்தை நான் பேசிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கணும். அதை முதல்ல குறிப்பிலேருந்து அகற்றணும் அவருக்கு. அதெல்லாம் நீங்கள் பண்ணணுங்க ஒழிய வந்து ஒரு நல்ல கூட்டணியை வந்து அதில் வந்து ஒரு சில சலசலப்பை உருவாக்குவதற்கு இப்படிப்பட்ட நபர்கள் பேசக்கூடாது. அது தவறு. அது மூத்த தலைவராக இருக்கலாம், திமுகவிலே இருந்தவராக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். இன்னைக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாது. இண்டிவிஜுவல் முக்கியம் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாடு முக்கியம். தமிழ்நாட்டிற்கு அதிமுக பாஜக வரக்கூடாது என்பது முக்கியம். அதற்கு இந்த கூட்டணி மிகவும் சுமூகமாகவும் அதே நேரத்தில் வலிமை பெற்று இருக்க வேண்டும் என்பது முக்கியம். அதை தான் நாம் மனதில் கொள்ள வேண்டும்.
இதுக்கு பின்னணி வந்து பல்வேறு விதமான அரசியல் பின்புலம் காரணங்கள் இருக்குன்னு சொல்றீங்களா?
இருக்கலாங்க. நீங்க வந்து அவர் மேல வந்து இடி ரைடு வந்திருக்கு, அவர் பையன் மேல வந்து கேள்விக்குறிகள் இருக்கு. எங்கேருந்து எந்த பிரஷர் வருதோ நமக்கு தெரியாது இல்லை, யார் பின்னணியில வந்து அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லை. அதெல்லாம் நம்ம பார்க்கணுங்கிறது தான். இல்லைன்னா என்ன சடனாக எழுந்து ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு எல்லாத்தோட சீனியர் லீடர் எழுந்து வந்து நீங்க ரிசைன் பண்ணுங்கன்னு தன்னுடைய கூட்டணியிலே ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கும் ஒரு நபர், அவர் மாநில தலைவராகவும் இருக்கிறார், அவரை பார்த்து நீங்க அசம்பிளியில் பேசுவீங்க அந்த மாதிரி. அப்ப ஏதோ ப்ரெஷர் இருக்கு உங்களுக்கு.
ஆனால் இதன் மூலியமா திரும்ப காங்கிரஸ் கூட்டணி வந்து விரிசல் நோக்கி செல்கிறதா?
அதெல்லாம் நீங்க இந்த மாதிரி ஆளுங்க பேசுறதுனாலெல்லாம் விரிசலா நோக்கி செல்லாதீங்க. இது வந்து ஒரு பலமான கூட்டணி இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட மக்கள் அதிகமாக பேசினாக்க வந்து மக்கள் மனதில் வந்து, அதாவது குறிப்பா தொண்டர்கள் மனதில் வந்து ஒரு சிறிய ஒரு சலனம் வரக்கூடாது.
அதாவது நீங்கள் சொல்றீங்க, இப்போ துரைமுருகன் மன்னிப்பு கேட்கணும், அதுக்கு வந்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும். துரைமுருகன் தாங்க பேசுவார், நீங்கள் இருந்தால் இருங்க, கட்டில் போயிட்டு போங்க அப்படின்னு நம்ம ஒரு ஒரு தோரணையோட ஒரு பதில் வருதுன்னா என்ன எப்படி எடுத்துப்பீங்க?
நீங்க ஹைப்பாத்தட்டிக்கலா பேசுறீங்க அந்த மாதிரி. அதாவது வந்து இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்களும் திரு ராகுல் காந்தி அவர்களும் ஒரு சகோதரர்கள் போல் பழகி கொண்டிருக்கிறார்.
அதை எந்த மாற்றம்
ஒரு சாதாரணமான கூட்டணி இல்லை, இது ஒரு பலமான கூட்டணி. அதனால வந்து அப்படிதான் இருப்பாரு, நீங்க போறதுன்னா போங்கன்னு திரு ஸ்டாலின் அவர்களால சொல்லவும் முடியாது. ஆனா அது இல்லைங்க.
ஒருவேளை
அதே நேரத்தில் அவருக்கு அரசியல் தெரியும். இன்னைக்கு காங்கிரஸ் இல்லாமல் திமுகவும் ஜெயிக்க முடியாது, அதுவும் நம்ம ஒத்துக்கலாம். திமுக இல்லாமல் காங்கிரஸ் ஜெயிக்க முடியாது, ஆனால் காங்கிரஸ் இல்லாமல் திமுகவும் ஜெயிக்க முடியாது. குறிப்பாக, அதுவும் குறிப்பாக இன்று அந்த வக்கப் போர்டில் காங்கிரஸ் எடுத்த அகில இந்திய அளவில் எடுத்த முடிவு, நம்முடைய மைனாரிட்டி சகோதரர்கள் முழுதாக காங்கிரசிடம் இருக்கிறார்கள், அவர்களைத்தான் நம்புகிறார்கள். அப்படிப்பட்ட அதே நேரத்திலே வந்து இன்றைக்கு அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அதற்கும் திரு ராகுல் காந்தி அவர்கள் தான் திரு முக்கியமாக அதனுடைய முக்கிய புள்ளியாக இருந்திருக்கிறார் என்பதும் மக்களுக்கு தெரியும். ஆகவே காங்கிரஸ் மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை இன்று பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. காங்கிரஸ் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தேவை, திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசிற்கு தேவை, இந்த கூட்டணி தமிழ்நாட்டிற்கு தேவை, இந்த நாட்டிற்கு தேவை. இது திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும். ஆகவே ஏதோ ஒரு ஹைபாத்திகேஷன் வந்து ஒரு இதுவாக வந்து நீங்கள் வந்து இப்படியெல்லாம் நடக்கலாம்னு சொல்றதை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
2026 அரசியல் நிகழ்வுலாம் எப்படிலாம் வந்து அமையும், அதை பற்றி சொல்லுங்க.
கூட்டணி வந்து நான் வந்து அதிமுக பாஜக அதில் பாமக போகிற மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அப்படி போய் சேர்ந்தாங்கன்னாக்க டெஃபினட்டாக வந்து அது ஒரு பலமான கூட்டணி தான், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. ஆனால் ரெண்டு விஷயங்கள் அதில் இருக்குது. ஒன்று, ஒரு வேளை ஒரு சில மைனாரிட்டி சகோதரர்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள், அதிமுக மேலே சில அன்பு கொண்டவர்களும் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களுக்கும் இந்த வக்கப் திட்டத்தை, இந்த அமெண்ட்மெண்ட் பில்லை கொண்டு வந்து, சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து பிஜேபி அதை அவசர அவசரமாக கொண்டு வந்திருப்பது வந்து மக்களிடையே ஒரு மிகப்பெரிய வெறுப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் வந்து அது ஒரு மைனஸ், பெரிய மைனஸ் அதிமுக ஒன்று. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, பாரதிய ஜனதா கட்சி மேல் மக்களுக்கு இருக்கும் ஒரு அவர்ஷன், ஒரு நேச்சுரல் அவர்ஷன், அதாவது வந்து அது மேலே ஒரு வெறுப்பு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் வந்து ஹிந்தி ஹிந்தி மொழி இப்படியே தான் பேசுகிறாங்க, சம்ஸ்கிருதம், ஹிந்தி. நீங்கள் இந்த நாட்டுக்கு தேவை தமிழ், தமிழ் மக்கள், தமிழ்நாடு என்பதை அவங்க மறந்துடுறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க தமிழுக்கு எதிராக இருக்காங்க, தமிழ் மக்களுக்கு எதிராக இருக்காங்க, தமிழ்நாட்டிற்கு எதிராக இருக்காங்க. அந்த ரெண்டும் வந்து இந்த கூட்டணி எவ்வளோ பலமான கூட்டணியாக அமைந்தாலும் மக்கள் மனதில் கொண்டு போய் தங்களை வந்து இவர்களால் வந்து எங்களுக்கு வாக்களியுங்கள், உங்களுக்கு நாங்கள் நன்மை பயக்கும் அளவிலே செயல்படுவோம்னு சொல்ல முடியுமான்றது எனக்கு டவுட்டாக இருக்கு. அது அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. மூணாவது வந்து விஜய் இருக்கார். விஜய் வந்து எதை நோக்கி போகிறாருன்னு எனக்கு தெரியல. என்ன மாதிரி அரசியல் பண்ண போகிறாரு, அலையன்சஸ் எப்படி போக போகிறாரு. ஒருவேளை அதிமுக கூட போகிறதுக்கு கூட புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு இண்டிகேஷன் கொடுத்துருக்காரு ஒரு 2-3 நாள் முன்னால். ஸோ என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல.
விஜய் அவர்கள் சப்போஸ் திமுகவுடைய 4 ஆண்டு அரசாங்கத்திற்கு எதிராக மக்களுடைய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு நம்ம வச்சுனா கூட அதை வந்து அவர் வந்து
அதை ஒத்துக்கிறீங்க, ஆன்டி இன்கம்பன்சிங்கிறதுக்கு ஒத்துக்கிறீங்க.
இருந்துன்னு இருக்கலாம்னு நினைச்சா கூட அதை டிவைட் பண்ணுவாங்கள ஒழிய அது வந்து கன்சாலிடேட்டாக ஒரு பக்கம் போகாது. ஆகவே அதை பார்க்கும்போது நீங்கள் வந்து இது கூட்டணி பலமாக இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஜெயிக்கும் கூட்டணியானது என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கும் எங்களுடைய கூட்டணி திருமாவளவன், மற்றபடி மைனாரிட்டி கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் இருக்காங்க. இது வந்து ஒரு பலமான கூட்டணி. இந்த கூட்டணி அவ்வளோ சீக்கிரமாக வந்து காங்கிரஸ் இங்கே வந்து தோற்கடிக்க முடியாது. இந்த கூட்டணி தான் வெல்லும், அதை ஒன்று தோற்கிறோம்.
இப்படி அதிமுக, பாஜக, பாமக, இதர கட்சிகள் எல்லாம் சப்போஸ் அந்த அணிக்கு வந்து விஜய் போனாருன்னு வச்சுக்கோங்க, அது எதிர்கொள்றது திமுக இருக்குமா?
நீங்கள் இதெல்லாம் தாண்டி மக்கள் இருக்காங்க, இதெல்லாம் தாண்டி மக்கள் இருக்காங்க.
அதான்
அதாவது இன்னைக்கு வந்து விஜய் வந்து பிஜேபி கூடவோ ஏடிஎம்கே அலையன்ஸ்லயோ போய் சேர்ந்தாருனாக்க அவருடைய அரசியலுக்கு அவரே முற்றுப்புள்ளி வச்சுட்டாருன்னா என்ன சிம்பிள் காரணம் என்னன்னா, நீங்க ஒரு வருடமா 6 மாசமா வந்து உங்களுடைய பேச்சு வந்து வேற மாதிரி இருக்கு. அரசியலுக்காக, அரசியல் ஆதாயத்திற்காக நீங்கள் ஒரு பக்கம் சென்று விட்டீர்கள் தான் மக்கள் மனசுல போகுமே ஒழிய, நீயும் அப்படிதானா அப்படின்ற மனசு தான். ஓ, நாங்க நீ உன்னை வேற மாதிரி நினைச்சோன்னா நீ அப்படியே தான் போட்டிருக்கீங்க.
இன்னொரு விதமாக பேசுறாங்க அப்படின்னா, இந்த நேரத்தில் வந்து விஜய் வந்து தனியாக நிற்கிறத விட அதிமுக கூட்டணிக்கு வந்து வரதான் நல்லது, பவன் கல்யாண் எடுத்த முடிவை விஜய் எடுக்கணும் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. அதை பத்தி உங்களுடைய பார்வை.
நீங்க ஆந்திரா ஒவ்வொரு மாநில அரசியலும் வேற, ஆந்திரா அரசியல் வேற. ஆந்திரா அரசியல்ல வந்து பிஜேபிக்கு எதிராக ஆந்திர மக்களுக்கு வந்து ஒரு பெரிய வெறுப்பு கிடையாது.
ஆனா இரண்டு மாநிலத்தோட ஒற்றுமை இருக்கு. ரெண்டு மாநிலமும் வந்து திரை பிரபலத்தை அந்த ஒற்றுமை இருக்கு.
இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை.
நம்ம அதையும் பொறுத்த முடியாது
நான் சொல்ல அதை இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் என்ன சொல்றேன்னாக்க, அங்கே அரசியல் வேறு, இங்கே அரசியல் வேறு. நீங்கள் வந்து அங்கே வந்து பிஜேபிக்கு எதிராக வந்து ஒரு வெறுப்பு இருந்ததில்லை, எதிர்ப்பு இருந்திருக்கு. தமிழ்நாட்டில் எதிர்ப்பு மட்டும் இல்லை, வெறுப்பு இருக்கு. ஆகவே யார் பிஜேபி கூட போய் சேர்ந்தாலும்
சார். வெறுப்பு இருந்தா எதுக்கு 18% வாக்கு வாங்கியிருக்காங்க சார் 2024ல
எங்கெங்க நீங்க 18% வாங்கியிருக்காங்க, எத்தனை சீட்டு ஜெயிச்சாங்க?
சார். அப்படின்னு வெற்றி
அப்படிதாங்க பார்க்கணும். அல்டிமேட்டா சார், இது வந்து first past post system
நம்ம வாக்கு சதவீதத்தை வந்து குறைத்து மதிப்ப முடியாதா?
இந்தியாவில் வந்து ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் சிஸ்டம் தான் இங்கே இந்தியாவில் ஒன்று.
அதுல எதுவும் மாற்று கருத்து இல்லையா?
ரெண்டாவது வந்து அவங்க வந்து மத்திய அரசுன்னு வரும்போது ஒருவேளை இந்தியர்கள் கூட சில பேர் முடிவு பண்ணியிருக்கலாம், இந்த தமிழ்நாட்டில் இருக்கவங்க கூட ஒருவேளை மோடி வந்தால் பரவாயில்லன்னு கூட முடிவு பண்ணியிருக்கலாம். அப்படி வாங்கின ஓட்டு தான் அது. அப்போ கூட அவங்களால ஒரு சீட்டு ஜெயிக்க முடியல. அப்படி இருக்கும்போது
அசம்பிளியில 4 சீட் இருக்காங்க சார், எம்எல்ஏ சீட்டு.
4 சீட்டு 234 ரொம்ப பெருசா.
சார், 4ங்கிறது 40 ஆகாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஏன்னா ஆகாது. ஏன்னா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. மக்கள் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இல்லை. மக்கள் வந்து இவர்களை பத்தி நல்லா புரிஞ்சு, அதுவும் குறிப்பா தமிழர்கள் ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. இவர்களால் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்தவித நன்மையும் நடக்காது. இவர்களுடைய மனதிலே தமிழ்நாட்டு மக்கள் அந்த மனதிலே இல்லை, அந்த எல்லையிலே இல்லைங்கிறத மக்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. விஜய் போய் அங்க சேர்ந்தாருன்னா தன்னுடைய அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுக்கிறாருன்னா
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். தொடர்ந்து கள நிலவரம் எப்படிலாம் அமையும் தொடர்ந்து பேசுவோம், நிறைய பேச இருக்கிறோம்.
இல்லை, நீங்க பார்க்க தானே போறீங்க.
தொடர்ந்து நிகழ்ச்சி பங்கேற்று உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை ஆக்கப்பூர்வ கருத்துக்களை தெரிவித்து Raven Media சார்பில் விவேக் இணைந்து இனிய.
வணக்கம்.